இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முடவாட்டுக்கால் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு கிழங்கு. இந்த கிழங்கு வந்து நமக்கு 4000 நோய்களை வந்து குணப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து அதிகமாக வந்து இதை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, முட்டு வலியை வந்து சரி செய்கிறதுக்கும், தசைகளோட அந்த வலிகளுக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் பெயின், அதான் முட்டு வலி, எல்லா எலும்புகள்லையும் உள்ள வலிகளெல்லாம் போக்குறதுக்கு, நரம்பு சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய நோய்களுக்கு நல்ல ஒரு மருந்தாக ஒரு சூப்பு வச்சு குடித்தாலே வந்து போதும், இந்த நோய்கள்லாம் குணமடையும். நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்குன்னு உண்டான ஒரு கிழங்கு இப்போ நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இந்த கிழங்கோட பேர் Mudavattukal kilangu. இந்த கிழங்கு ஹில் ஏரியாஸில் மட்டும்தான் வளரும்னு வந்து சொல்கிறாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்த்துமே நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வளர்க்கலாம் அப்படின்னா, மரத்தை சுற்றியும் வளர்க்கலாம், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் வேறு எப்படி இதை வந்து வளர்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு வீட்டில் கட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரொம்ப இத்து போகிற கண்டிஷனில் ஆனால் உடையாது, அப்படிப்பட்ட ஒரு கட்டையில் அந்த கட்டையில் இந்த கிழங்கை வந்து வச்சு நம்ம சுற்றி கட்டிட்டோன்னா அந்த கட்டை நல்லா கட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா அதை உள்ளே வச்சு நம்ம வந்து கயரை வச்சு கட்டிடுறோம். கயறுங்கிறது தேங்காய் நார் கயிறு, கொச்சை கயிறுன்னு எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க. அந்த கயிறை வச்சு நல்லா கட்டி எடுத்துட்டோன்னா அதுக்கு அந்த கிழங்கு வந்து அதில் அந்த இதில் வந்து ஒட்டிக்கிடும். வேர் வந்து ஸ்கிரிப்பாக பிடிச்சி ஒட்டிக்கிடும். அதுலேருந்து நிறைய அப்படியே வந்து வளர்ந்துட்டே இருக்கும். கிழங்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வரும். இதோட இலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம வீட்டில் மரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா மரத்தை சுற்றியும் கட்டி வச்சும் வளர்க்கலாம். ஸோ வந்து மரக்கட்டை, இத்து போகிற மரக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து பனை மரக்கட்டை, தென்னை மரத்தில் இதில் எதுலனாலும் இதை வந்து நம்ம வந்து வச்சு வளர்க்கலாம். நிறைய பேர் இந்த கிழங்கு என்கிட்ட வேணும்னு நிறைய நாள் கேட்டிருக்கீங்க, இல்லாமல் இருந்தது. இப்போ நம்ம எடுத்துட்டோம். இந்த கிழங்கை நம்ம வீட்டில் ஈவினிங் சூப்பு வைக்கிற மாதிரி வந்து வச்சு குடிக்கலாம். இந்த கிழங்கு எப்படி சாப்பிடணுங்கிற அப்படி அதையும் நான் இந்த வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கொடுத்துறேன். இந்த கிழங்கு நம்மளோட வெப்சைட்டில் வந்து நான் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து ஸ்டாக்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1 கிலோ கிழங்குலேருந்து வந்து வாங்கிக்கலாம். 10 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து டெய்லி ஒரு 100 கிராம் கிழங்கு, இந்த கிழங்கு வந்து ஒரு ஆளுக்கு 100 கிராம் கிழங்கு வச்சு அந்த ரேஷியோ வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ 10லேருந்து 15 நாளாவது நீங்கள் சாப்பிட்டா தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இந்த கிழங்கு சாப்பிடும்போது நல்லா வந்து தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே க்யூர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நான் மேக்ஸிமம் இது வந்து இந்த முட்டு வலிக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கொடுக்குது. நிறைய பேத்துக்கு முட்டி வலி இருக்குது. இப்போதைக்கு முட்டு வலி, இந்த கழுத்து வலி, அப்புறம் கையில் முட்டில் ஜாயிண்ட் பெயின், இந்த மாதிரி பெயின் எல்லாம் ஈஸியாகவே க்யூர் பண்ணி கொடுக்குறோம். ஈவினிங் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக அந்த சூப்பை குடிச்சிட்டு வாங்க, ரிலீஃப் பண்ணுங்கள். இந்த கிழங்கு நம்மளோட வெப்சைட்டில் இருக்குது. வெப்சைட்டோட லிங்க் நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே உங்களுக்கு இந்த இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க்கை நீங்கள் தொட்டுமே நீங்கள் வந்து நம்மக்கிட்ட இந்த கிழங்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். வீட்லேயுமே வளர்க்கலான்னு வந்து சொல்லிட்டேன். நீங்கள் வீட்லேயும் வளர்த்து நீங்கள் வந்து பயன்பெறுங்க. ஒரு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடவும் செய்யுங்க. ஒரு கிழங்கு அதில் வச்சு நீங்கள் முளைக்க வச்சும் வந்து பாருங்கள். ஸோ அந்த கிழங்கு அந்த கட்டை டெய்லி நனைச்சி விட்டால் போதும். அதுலேருந்து உங்களுக்கு வந்து துளிர் வர ஆரம்பிக்கும். ஏதாவது மரத்தில் வந்து தூக்கி கட்டி விட்டுறலாம். இல்லை மரத்திலே அந்த கிழங்கு வந்து நீங்கள் வச்சு கட்டி விட்டுறலாம். இந்த மெத்தடு படி எந்த மெத்தடில் உங்களால் வந்து வளர்க்க முடியுமோ அந்த மெத்தட் படி வளர்க்கலாம். ஸோ வந்து மரம் இல்லாதவங்க தான் அந்த கட்டையில் கட்டி விட்டு வளர்க்கலாம். இப்படி வளர்க்குற மூலிமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்மக்கிட்ட இந்த கிழங்கு வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நம்மளால் வளர்க்க முடியும். இது வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜ் உள்ளவங்க தான் சாப்பிட்ணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. யாருனாலும் இந்த கிழங்கை வந்து சாப்பிட்லாம். எலும்புகளுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து எலும்பில் வலிகள் எதுவும் இல்லைனாலுமே இது சாப்பிட்ற மூலிமா எலும்பு வந்து நல்லா பலமடையும். ஸோ யாருனாலும் சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் சாப்பிட்லாம். மூட்டு வலி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட ரிலீஃப்னஸ் வந்து தெரிஞ்சு நீங்கள் யாருக்குனாலும் கொடுங்க. வயசு வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு தடையும் இல்லை, யாருனாலும் சாப்பிடலாம். Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.